ஹலோ ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு மசாலா வடை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, அதுக்கு தாங்க கடலப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படின்ட்டு. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து மசாலா வடை போடணுன்னு ரொம்ப நாள் எனக்கு வந்து ஒரு டைம் கிடைக்காமலே இருந்துச்சு. ஸோ அதுக்கான டைம் இப்போ தான் கிடச்சிச்சு. ஸோ நான் வந்து மசாலா கடலப்பருப்பு செய்யலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சரி மசாலா வடை செஞ்சால் எல்லாருமே சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்லாமே அப்படின்ட்டு ஒரு பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி பத்து பேருக்காக இந்த மசாலா வடையை வந்து நானே சரி ரெடி பண்ணுவோம் அப்படின்றதுக்காக செஞ்சேன். இப்போ வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து வாங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் ஒரு கப்பு தான் போட்டேன். அதை வந்து இப்போ பாதி பாதியாக வந்து மிக்சியில் போட்டு இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ என்கிட்ட இங்கே கிரைண்டர் கிடையாது, அதனால் வந்து மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஸோ அரை கப்பு தான், ஒரு கப்பு தான் போட்டேன். அதை அரை கப்பாக வந்து மிக்சியில் போட்டோம்னா ரெண்டு டைம் போட்டு அரைக்கலாம். ஸோ அதனால் வந்து இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து மிக்சியில் இப்போ ஊற வச்சதை வந்து கடலப்பருப்பை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். ஸோ நீங்களும் இது மாதிரி வீட்டில் வந்து அரைச்சி எடுத்துக்கங்க மிக்சியில் கொஞ்சமாக போட்டு. இப்போ அதுக்கான வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான் வந்து உங்களுக்கு ரெட் கலரில் தெரியுது, சிவப்பு கலரில். அது வந்து பச்சை மிளகா. ஸோ ரெட் கலரில் உள்ளது பழுத்தது. ஸோ அது கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அது கூட வந்து இப்போ இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கல, அது கூட இப்போ அரைச்சி ஸோ இந்த கடலப்பருப்பை அரைச்சி நம்ம வந்து அது கூட போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ அது கூட என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வாங்க அதையும் பார்ப்போம், நம்ம என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். நம்ம வந்து சோம்பு, வெள்ளைப்பூண்டு, மிளகு, ஸோ இது மூணையும் வந்து நம்ம வந்து தட்டி எடுக்க போகிறோம். அதாவது வந்து இடித்து, ஸோ அதை பாருங்கள், இதில் போட்டு இடிக்க போகிறோம். ஸோ இடித்து ஸோ அதில் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அது போக வந்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலையும் நம்ம வந்து அது கூட போட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தான் பார்த்துட்டிங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இந்த கொஞ்சம் கடல கடலப்பருப்பு கையில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதுவும் மிக்ஸ் பண்ணதுக்கு. இது வந்து பச்சை மிளகா, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம காமிச்ச பூண்டு, மிளகு, சோம்பு வந்து இடித்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து வெங்காயம். ஸோ இது வந்து கடலப்பருப்பு அரைக்க முன்னாடி கொஞ்சமாக ஒரு கை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அரைச்ச இதில் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அது வந்து முழுசாக தான் கடலப்பருப்பு வடை சாப்பிடும்போது நமக்கு அதில் கிடைக்கும். ஸோ முழுசாகவே இருக்கும். அதனால் இப்போ வந்து வாங்க நம்ம வந்து இப்போ வந்து நம்ம அரைச்ச கடல மாவில் வந்து கடலப்பருப்பில் வந்து இப்போ வந்து கடலப்பருப்பு போடுறோம், கருவேப்பிலையை போடுறோம். ஸோ அந்த மாவோட வந்து நம்ம வந்து வெங்காயத்தில் போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே போட்டு இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதையும் போட்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு இப்போ பச்சை மிளகா சேர்க்குறோம். இந்த பச்சை மிளகாயும் போட்டுட்டு ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பூண்டு, மிளகு, ஸோ சோம்புலாம் இடித்து வச்சுருந்தோம்ல, ஸோ அதையும் இது கூட போடுவோம். ஏன்னா அது வந்து நல்லா சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பூண்டோட வாடை நல்லாயிருக்கும். இதுதான் அந்த பூண்டு நம்ம இடித்து வச்சுருந்தது. ஸோ இதை வந்து நல்லா இடித்து தட்டி வச்சுருக்கேன். ஸோ மிளகு, சோம்பு எல்லாம் வந்துட்டு ஸோ இதோட போட்டோம்னா வடை சாப்பிடும்போது அப்படியே ஒரு ஒரு ஃப்ளேவர் வந்து பயங்கரமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப மொறுமொறுப்பாகவும் இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். ஸோ ஏன்னா மாவு எதுவும் க சேர்க்காம வெறும் இது மட்டுமே வந்து சேர்த்துட்டு ஸோ இதில் செஞ்சு சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த ஃப்ளேவர், இந்த பூண்டு, சோம்பு, மிளகு, இந்த ஃப்ளேவர் வந்து பயங்கரமாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்க்குறோம் அது கூட வந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஜீரக பவுடரு, கொஞ்சோண்டு வந்து இது சேர்த்துருப்பேன். அதாவது வந்து மிளகுத்தூள், ஜீரக பவுட்ரு, கொஞ்சோண்டு வந்து ஒரு ஸ்பூன் இது வந்து உப்பு. ஸோ இப்போ வந்து போடுறது உப்பு போடுறேன். ஸோ கொஞ்சோண்டு வந்து மெ மிளகா பொடி கொஞ்சோண்டு போட்டிருப்பேன். ஏன்னா லைட்டாக வந்து கா காரமாக இருக்கணும் அப்படின்றனால. ரொம்ப கிடையாது, அரை டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருப்பேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்லோ ஃபயரில் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோ ஃபயரில் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது, ரெடி பண்ணியிருக்கோம் ஒரு பக்கம். இப்போ நம்ம வந்து எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி மாவெல்லாம் அரைச்சி போட்டோம். ஸோ ரெண்டு ட்ரிப்பாக அரைச்சோம். இப்போ வாங்க நம்ம வந்து தட்டி வடையை சுட போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது, வாங்க நம்ம வந்து ஸோ வடையை தட்டி போட்டுடலாம். ஸோ தட்டி போட்டு இது பார்த்தா இதுதான் எண்ணெய். ஸோ நான் வந்து ஸ்லோ ஃபயரில் வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம வந்து என்னடா என்ன அப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இதில் ஏற்கனவே நான் வந்து இதே இது செஞ்சது தான். ஸோ அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதில் வந்து நான் அடிக்கடி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டே இருப்பேன். ஏதாவது ஸ்ப்ரிங் ரோல், சமோசா, இந்த மாதிரி ஆனியன் பக்கோடா, ஸோ இது மாதிரி நான் ஏதாவது இதுக்காண்டியே வந்து தனியாக இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுதான் இது. இப்போ நம்ம வடையை தட்டி போட்டுறோம். ஸோ தட்டி போட்டு ஸோ ரெடியான பிறகு நம்ம வந்து எடுத்துருவோம். ஸோ இதே மாதிரி ரொட்ரேட்டாக நான் வந்து இந்த மாவு காலியாகிற வரைக்கும் நான் வந்து தட்டி போட்டுட்டு வடை தட்டி போட, எடுக்க, ஃப்ரை பண்ண, எடுக்க. ஸோ அப்படிமா ஏன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் எனக்கு வந்து இது மாதிரி ஆச்சு. நீங்கள் வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சமாக செய்யலாம். அது ரொம்ப நேரம் கிடையாது. உங்களுக்கு வந்து பருப்பு தண்ணி போட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ மிக்சியில் கொஞ்சமாக போட்டு அரைச்சி அதை வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு ஸோ வடை சுடுறதுக்கு நீங்கள் எண்ணெய் காயிற டைமு தான். அடுத்தது வந்து உங்களுக்கு பருப்பு ஊறுற டைம் தான். ஸோ அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸு, டீ கூட காஃபி கூட செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து போட்டேன், வடை தட்டி போட்டேன். ஸோ வடையும் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஸோ நல்லா வெந்துருச்சு. ஸோ கலரும் பாருங்கள், நல்லா பொன் நிறத்தில் நல்லா கோல்டன் கலரில் செம்மையாக சூப்பராக பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு ப நான் ஒரு பத்து பேருக்கு தான் செஞ்சேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பக்கத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணி எல்லாருக்குமே வந்து ஒரு நாலு நாலு பீஸ், அஞ்சு அஞ்சு பீஸு, ஸோ அந்த மாதிரி வந்து வந்துருச்சு. ஸோ அந்தளவுக்கு நாங்கள் ரொம்ப திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. வடை எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டோம். ஸோ ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே அது போதுமான அளவுக்கு இருந்துச்சு. போதுன்னு சொல்கிற அளவுக்கு நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். ஸோ அது மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் வந்து ஸோ சிம்பிளாக நீங்களே வந்து கொஞ்சமாக ஒரு கப்பு ஒரு கிளாஸை ஊற போட்டு, கடலப்பருப்பு ஊற போட்டு, ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு குவான்டிட்டி பார்த்துக்கிட்டு செம்மையாக சூப்பராக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம்.
ஸோ செஞ்சு பாருங்கள். அது கூட உங்களுக்கு சட்னி வேணால் கூட நீங்கள் வந்து கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் தயிர் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மிக்சியில் சட்னி அரைங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சட்னி இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பூண்டு வந்து நல்லா சேர்த்துக்குங்க. நான் அடிக்கடி வீடியோவில் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் எந்த ஃபுட்டு பண்ணாலும் வெள்ளை பூண்டு கம் க கம்பல்சரி சேர்த்துருங்க, நிறையா சேர்த்துங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சேர்த்து சாப்பிடுங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப நல்லது இப்போ பூண்டு சாப்பிட்றதுனால. அதை விட முக்கியமானது என்னென்னா, நீங்கள் எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் நடங்க. வீட்டுக்குள்ளே கூட நடங்க. உங்களால் வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே கூட நடங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து ஃபைனலாக வந்து வடையை எடுத்துட்டோம். ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து முடிக்க போகிறோம். நம்ம எடுத்துகிட்டு சாப்பிடுவோம். அதை வந்து நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் எந்த ஃபுட் பண்ணாலும் வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க. எந்த ஃபுட் சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் நடங்க. ஸோ அது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப முக்கியமானது. நம்ம உடம்பு எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம வச்சுருக்கிறோன்றது ரொம்ப முக்கியமானது. நம்ம ஃபுட் சாப்பிட்றது முக்கியம் இல்லை, ஃபுட்டு தாண்டி நம்ம உடம்புக்கு இது ஹெல்த்தானதா, இது ரொம்ப முக்கியமான ஃபுட்டாக, இதில் என்ன இருக்குது, என்ன சத்து கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபுட்டை சாப்பிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ இந்த ஃபுட்டில் வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இது சாப்பிட்டா என்ன ஆகும், இது எப்போ சாப்பிட்ணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபுட்டு வந்து நம்ம ஒரு எடுத்துக்கிற அளவை பொறுத்து இருக்குது, நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எல்லா ஃபுட்டுமே பிடிக்கும், பார்க்கணும் பார்க்கத்தோனையே வந்து சாப்பிட்ணுன்னு தோணும், பிடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் சாப்பிட்ட எப்போ சாப்பிட்டாலும் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஸோ நடங்க, அது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே மக்களே, இதுவரை வீடியோ பார்த்து பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ண என்னுடைய உறவு சப்ஸ்கிரைப் உறவு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னை வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஸோ எவ்வளோக்கு என்னால் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை வந்து சப்போர்ட் பண்ணுற சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நான் அடுத்தடுத்து வீடியோ போடுவேன். போடுறதுக்கு எனக்கு ஒரு துணையாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து வீடியோ வந்து நீங்கள் வந்து எல்லோரும் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, இதுவரை பொறுமையாக இருந்து வீடியோ பார்த்த அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். பாய்.